கோவை மாவட்டம் வீர இந்து சேவா 5ஆம் ஆண்டு பழனி தைப்பூச பாதை யாத்திரை பக்தர்களுக்கு பழனி மலையில் சூலூர் இறை உள்ளங்கள் சார்பாகவும் வீர இந்து சேவா சார்பாகவும் தைப்பூசம் முன்னிட்டு சிறப்பாக அன்னதானம் வீர இந்து சேவா நிறுவனர் கிருஷ்ணகுமார் ஜி தலைமையில் சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆன்மீகம் மற்றும் யோக கலை ஆசான் திரு தேவராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் திரு கோவிந்தராஜ், சிவகங்கை மாவட்ட தலைவர் திரு கண்ணன், கோவை மாவட்ட தொழிற்சங்க தலைவர் திரு கே கோவிந்தராஜ் மற்றும் இணைத்தலைவர்கள் திரு சக்திவேல், திரு கதிர்வேல், பொருளாளர் திரு வாழ்க வளமுடன் கணேஷ், புளியம்பட்டி செந்தில், தங்கவேல், வாசுதேவன், ஈரோடு மேற்கு மாவட்ட தலைவர் திரு சண்முகம், இளைஞர் அணி தேவேந்திரன், கோவை மாவட்ட இணைத்தலைவர் திரு மாதவராஜ் அருண், கோவை மாவட்ட ஆன்மீக பிரிவு தலைவர் திரு கிருஷ்ணசாமி என்ற ஜாக்கி சான், கண்ணம்பாளையம் தலைவர் திரு குணா, இணைத்தலைவர் திரு மணிகண்டன், செயலாளர் திரு துரைசாமி, இணை செயலாளர் திரு ஜீவா, கோவை மாவட்ட இளைஞர் அணி தலைவர் திரு மணிகண்டன், இணைத்தலைவர் திரு சபரிவாசன், இளைஞர் அணி பொறுப்பாளர்கள் அருள், நீராஜ், தண்டபாணி மற்றும் எண்ணற்றவர்கள் கலந்து கொண்டு பழனி தைப்பூச பாதயாத்திரை பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பாக ஒரு நாள் அன்னதானம் வழங்கப்பட்டது. என்றும் மக்கள் பணியில் வீர இந்து சேவா.
ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்!
பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம், எங்கள் கண்ணீர், இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே. இது தீயில் எழுந்து வந்த தேசமே.